Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள்ல இருந்து 15 நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய இளம் குஞ்சு பராமரிப்பை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த இளம் குஞ்சு வளர்க்குறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சவாலான விஷயமா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நல்லா பொரிச்சு எடுத்துரும். இன்குபேட்டராக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, நல்லா கோழி குஞ்சு வந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த 3 நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய சிக்ஸ் வந்து இறந்து போயிடும். அதுக்கு காரணம் வந்து ப்ராப்பரான ப்ரூடிங் இல்லாதது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் நம்ம வந்து ப்ரூடிங் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி கொடுத்தீங்கனாலோ இல்லை வேற மாதிரி கொடுத்தீங்கனாலோ கோழி குஞ்சுக்கு வந்து அந்த ஹீட் கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கொடுத்தாதான் கோழி குஞ்சுகள் வந்து எங்கேயும் போய் ஒளிய முடியாது. இப்போ ஒரு 200 சிக்ஸ் இருக்குன்னா 200 வாட்ஸ் வந்து நம்ம ப்ரூடிங் கொடுக்கணும். ஒரு சிக்ஸ்க்கு வந்து 1 வாட்ஸ் கணக்கு பண்ணி கொடுக்கணும். 200 சிக்ஸையுமே ஒரே இடத்துல ப்ரூடிங் போடலாமான்னா போடக்கூடாது. ஒரு 50 50 பிரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெட்டராகவே இருக்கும். 50 வாட்ஸ் 60 வாட்ஸ் அந்த மாதிரி இப்போ 60 சிக்ஸ் இருக்குன்னா 60 வாட்ஸ் பல்ப் போட்டு நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையவும் சிக்ஸை போட்டிங்கனால மிதிச்சு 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 கோழி குஞ்சுகள் வந்து இறந்து போயிடும். ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து ப்ரூடிங் தான். ஏன்னா கோழி குஞ்சு பொரிச்சு அந்த 3 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய மஞ்சள் கரு வந்து கரையவே கரையாது. அந்த மஞ்சள் கரு கரையணும்னா நல்ல ப்ரூடிங் செட்டப் இருக்கணும். அந்த ஹீட் போக போக தான் அந்த மஞ்சள் கரு வந்து நல்லா கரையும். அடுத்து வந்து முக்கியமான ஒரு விஷயம், தாய்க்கோழிக்கிட்டேயே கோழி இருந்தாலும் ஒரு 20 கோழி வரைக்கும், 20 கூட இல்லை 15 கோழி வரைக்கும் தாய்க்கோழி வந்து ஹீட் கொடுத்துக்கும். அதை தாண்டி 15 கோழி சிக்ஸ்க்கு மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து தாய்க்கோழியோட ஹீட் போதாது. அதுக்குமே நம்ம வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் ப்ரூடிங் போடலாம். அது அப்படி போட்டிங்கன்னா உங்கள் சிக்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. அடுத்து ஃபர்ஸ்ட் ப்ரூடிங் செட்டப் அமைச்சிட்டுமா. அடுத்து ஒரு முக்கியமான செட்டப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சு பொரிச்ச உடனே அதுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான தண்ணி கொடுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கருப்பட்டி தண்ணி வைக்கலாம். அந்த கருப்பட்டி தண்ணியில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இல்லைனா வந்து லிக்சன் பவுடர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். லிக்சன் பவுடர் வைக்கணும்னா எவ்வளோ கிராம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வாட்டருக்கு வந்து 1 கிராம் அளவுக்கு போடலாம். ஏன்னா இளம் குஞ்சு தானே, அதனால் அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் கோழிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வெறும் தண்ணி வைக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து கருப்பட்டி தண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தேன், சுத்தமான தேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி கலந்து வைக்கலாம். குழந்தையே பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம வாய்க்குள்ள வந்து தேனோ இல்லை சக்கரை தண்ணி அப்படி தானே வைப்பாங்க. அந்த மாதிரி தான் கோழிக்கும். இந்த கருப்பட்டி தண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா அது குடிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய மஞ்சக்கரு நல்லா உள்ளே வந்து டைஜஷன் ஆகி வெளியில் மோஷன் வந்து போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நிறைய கோழி குஞ்சு பொரிச்சு 3 நாளில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மோஷன் போகிற இடம் வந்து சரியாக வராமல் கட்டி இறந்து போயிடும். இதுதான் வந்து ரொம்ப பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கரு கரையாமல் அப்படியே நின்றுக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி கோழி குஞ்சு இறக்குது. அதுக்கு வந்து நீங்கள் காப்பாற்றுறதுக்கு ஓமம் இருக்குது பார்த்தீங்களா, ஓமத்தை வந்து கொதிக்க வச்சு இந்த கோழிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை கருப்பட்டி தண்ணி கொடுக்கலாம். நிறைய முறைகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொதிக்க வச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி டெய்லியும் வந்து கோழி குஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி பேப்பர் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து கோழி குஞ்சு விடணும். ப்ரூடிங் செட்டப்பில் அப்படியே வெறும் தரையில் விடக்கூடாது. டெய்லியும் அந்த பேப்பரை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா அந்த எச்சத்து மேலேயே அந்த கோழி இருக்கும்போது கோழிகள் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி நிறைய கோழிகள் வந்து இறந்து போயிடும். அதனால் டெய்லி வந்து முடிஞ்சால் நீங்கள் 2 டைம் கூட நீங்கள் பேப்பரை க்ளீன் பண்ணலாம். ஏன்னா இளம் குஞ்சு வந்து அடிக்கடி அடி பாத்ரூம் போயிட்டே இருக்கும். அதனால் வந்து 2 டைம் வந்து பேப்பரை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
அடுத்து அந்த பேப்பருக்கு மேலேயே நீங்கள் வந்து தீவனம் கொடுக்கணும். இப்போ கோழி குஞ்சு பொரிச்சு 2 நாள் தான் அது, அதுக்கு வந்து என்ன தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ வந்து கடைகளில் வந்து ப்ரீ ஸ்டார்டர், ஸ்டார்டர் நிறைய வந்து தீவனம் இருக்குது கோழி குஞ்சுகளுக்கு. அடுத்து இளம் குஞ்சு பராமரிப்பில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுலேயே ஒரு சில கோழி குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹீட் இருக்கும். நம்ம ப்ரூடிங்கை போட்டுட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கணும்னா கோழி குஞ்சு எல்லாமே இறந்து போயிடும். ஹீட் அதிகமாக இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக அந்த பல்ப் வந்து தூக்கி வைக்கணும். இதே வந்து ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து உதறிக்கிட்டே நிற்கும், அதுக்கு வந்து ஹீட் பத்தாது. அப்படி இருக்க கோழி குஞ்சுகளுக்கு வந்து நம்ம வந்து பல்பை வந்து இறக்கி வைக்கணும். ஹீட்டு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு கோழி குஞ்சுக்கு ஒரு வாட்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி நம்ம போடணும். அப்படி ப்ராப்பராக நீங்கள் போட்டிங்கன்னா ப்ரூடிங் செட்டப் வந்து கரெக்டாக இருக்கும், கோழி குஞ்சு சாகவே சாகாது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பொரிச்ச 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே F1 வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா கோழி குஞ்சு வந்து இறப்புல வந்து தப்பிக்கும். இப்போ F1 வந்து நம்ம கண் வழியாக கொடுக்கணும். அடுத்து 14வது நாள் பார்த்தீங்கன்னா IBD கொடுக்கணும், அதுவுமே கண் வழியாக தான் கொடுக்கணும். அடுத்து 28வது நாள் வந்து லசோட்டா கொடுக்கணும், அதுவுமே கண் வழியாக தான். அடுத்து 58 நாள்லேருந்து 60 நாளுக்குள்ள, அதாவது 2 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து R2BO இல்லை RDVKO injection வந்து நம்ம 0.5 ml வந்து கொடுக்கலாம். அடுத்து வந்து ஒரு 1.5 2.5 மாதம் ஆயிடுச்சுன்னா ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தாதான் நம்ம கோழி குஞ்சு வந்து எந்த ஒரு இறப்புமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு பண்ணையாளுக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சு வந்து என்னென்னலாம் மெடிசன் கொடுக்கணுமோ ப்ராப்பராக நம்ம கொடுத்தோன்னா எந்த ஒரு டிசீஸுமே வராது. அடுத்து 3 மாதம் ஆயிடுச்சு கோழி குஞ்சுக்கு, நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக வந்து டிவார்மிங் பண்ணணும். டிவார்மிங்க்கு வந்து நிறைய மருந்துகள், அல்பமர் மருந்துகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம இயற்கை முறையிலையும் பண்ணலாம். டிவார்மிங் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா வெண்பூசணியை வெட்டி வச்சிங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா மாதுளம்பழத்தோட தோல் அந்த இலையெல்லாம் அரைச்சி நம்ம தீவனத்தில் கலந்து கொடுத்தாலுமே வந்து கோழி குஞ்சுக்கு வந்து அது உள்ளே இருக்கக்கூடிய குடல் புழு எல்லாமே வெளில வந்துடும். கோழி குஞ்சு வந்து வளராமையே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வயிற்றுக்குள்ள வந்து குடல் புழு நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் வந்து கோழி நல்லா ஆக்டிவாக வளரும். இது எல்லாமே வந்து 3 மாதத்துக்கு மேலே. இப்போது இந்த 15 நாளுக்குள்ளே நம்ம முக்கியமாக பண்ணக்கூடியது தீவனம் வந்து நல்லா கொடுக்கணும். இப்போ 15 நாளுக்குள்ளே நம்ம என்ன தீவனம் அதிகமாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டார்டிங்கில் கோழி குஞ்சுக்கு வந்து என்ன தீவனம் கொடுக்கணும், புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்கணும், நார்ச்சத்து குறைவாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு தீவனத்தை வந்து நம்ம பார்த்து கொடுக்கணும். 8 வாரம் வரைக்கும் இப்படி தான் கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்த கடலை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு, அடுத்து இந்த சோளம், இதெல்லாம் மக்காச்சோளம்லாம் இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி போடலாம். அப்படி இல்லை நாங்கள் வீட்லேயே வந்து தீவனம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொய் இருக்குது பார்த்தீங்களா, நொய், கம்பு, அடுத்து வந்து மக்காச்சோளம், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா குட்டி குட்டியாக அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து இதையும் போடலாம். இப்போ நிறைய கடையிலேயே வந்து வந்துருச்சு, ப்ரீ ஸ்டார்டரு ஸ்டார்டர்னு சொல்லி இளம் குஞ்சுகளுக்கு வந்து வந்துருச்சு. அதனால் வந்து நம்ம அதை கூட வாங்கி போட்டோம்னா சீக்கிரமாக வந்து கோழி குஞ்சு வளர்ந்துடும்.
ஒரு பண்ணையில் கோழி குஞ்சு வந்து சாகாமல் இருக்கிறதும் அடிக்கடி சாகிறதும் அந்த பண்ணையை பார்த்துக்கிறவங்க கையில் தான் இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக வந்து கோழி குஞ்சுகளை வந்து பராமரிக்கலாம். அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். கோழி குஞ்சு சும்மா லைட்டாக டல்லாக இருக்குனாலே நீங்கள் கண்டிப்பாக அது பிடிச்சி என்ன அதுக்கு ப்ராப்ளம்னு பார்க்கணும். இப்போ வந்து பின்னாடி நிறைய கோழி குஞ்சுகளுக்கு வந்து பின்னாடி எச்சங்கட்டி இறக்குது, அதுக்கு வந்து அது சரியாக தண்ணி குடிக்கல, வயிற்றுக்குள்ளே இருக்கிற மஞ்சக்கரு வந்து கரையில் இப்படி இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தான் பிடிச்சி செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பார்த்துட்டு அந்த மாதிரி கரையாத கோழி குஞ்சுகளுக்கு ஜீரண கோளாறு பிரச்சனை இருக்குது அப்போனா நம்ம வந்து ஒன்று ஓம வாட்டர் கொடுக்கலாம், இல்லை ஓமத்தை கொதிக்க வச்சு கொடுக்கலாம், இல்லை சீரகத்தை கொதிக்க வச்சு கொடுக்கலாம். நிறைய வழிகள் இருக்குது. நம்ம இதிலேயே போய் பார்த்தோன்னா நமக்கு வந்து நிறைய தெரிஞ்சுக்கும். ரொம்ப வந்து ஒரு சூப்பரான தொழில்னா ஒரு கோழி குஞ்சு வளர்க்குறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு தொழில். கண்டிப்பாக வந்து இதை எடுத்து நல்லபடியாக பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம நல்ல ட்ரைனிங், ப்ராப்பராக ட்ரைனிங் போயிட்டு கோழி குஞ்சு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து 7லேருந்து 10 நாளுக்குள்ளே நம்ம வந்து F1 கொடுக்கணும். அப்படி F1 கொடுக்கும்போது அந்த நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து அந்த கோழி குஞ்சு வந்து மீண்டு வரும். வேறு ஏதாவது கோழி குஞ்சை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோழி சம்மந்தப்பட்டு மாடு சம்மந்தப்பட்டு என்ன மாதிரி கொஸ்டின் வந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.